வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினொன்று, அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் நாலாம் தேதி வரைக்குமே இந்த வக்ர நிலை இருக்கும். அப்போ இந்த வக்ர நிலையினால இவர்களுக்கு மேன்மைகள், ஏன்னா ஒரு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ ஆல்ரெடி ஏற்கனவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா இருந்தாரு. அப்போ வரக்கூடிய கால இந்த காலகட்டங்கள்ல இது ஒரு நமக்கு ஒரு சிறந்த அமைப்பான ஒரு நேரம். அந்த அமைப்பான நேரத்துல இது வந்து எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான ஒரு பலனை தரப்போகுதுன்றது இந்த வக்ர நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போதான் நம்மளுடைய காணொலி உங்களுக்கு விரைவாக வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்களே, கடந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரெண்டரை வருஷமாவே அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தது. ஒரு புறம் அர்த்தாஷ்டம சனி, மறுபுறம் உங்களுக்கு வந்து குரு பகவான் சத்ருஸ்தானம் ஆறாம் இடத்துல அமர்ந்துட்டாரு. இன்னொரு பக்கம் ஏழில் ராகு உங்களுடைய கேந்திரஸ்தானமாகப்பட்ட உங்களுடைய ராசியிலேயே கேது. அப்போ எப்படி இருக்கும் வாழ்க்கையில? நீங்க எல்லா விதத்திலையுமே லாக் ஆயிட்டீங்க. லாக் ஆயிட்டீங்கன்னா சாதாரணமா இல்லை. ஒரு புறம் உங்களுடைய செயல்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் பிரேக் ஆகுது, நான் என்ன பண்ணாலும் லாக் ஆகுது. மறுபுறம் உங்களுடைய அர்த்தாஷ்டம சனி நாலாம் கேந்திராதி ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் அமர்ந்துட்டார். அஷ்டமச்சனி எப்படியோ அப்படி அதுல பாதி அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். சுகம், நிம்மதி, சந்தோஷம், இது எல்லாத்தையும் மொத்தமா கெடுத்து லாக் பண்ணி உட்கார வைக்கும் அந்த சனி பகவான். அடுத்தது உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு பகவான். குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்தால் சொல்லணுமா, புத்திர சம்பந்தப்பட்ட இடத்துக்கும் அவர்தான். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் புத்திரகாரர்கள் மட்டும் இல்லை, ஒரு தொழிலிருந்து சுபகாரியம் வரைக்குமே எதை செய்யணும்னாலும் அவருடைய ஒத்துழைப்பு இருக்கணும். அப்போ ஒரு புறம் சனி பகவானும் அவர் தான் எல்லாத்துக்கும் உயிரோட்டமா இருக்கிறவர், அவரும் உங்களுக்கு சாதகமா இல்லை கடந்த காலகட்டங்கள்ல. மறுபுறம் குரு பகவானும் உங்களுக்கு மேன்மை இல்லை. இதுல ராகு கேது வேற, ஏழுல ராகு உட்கார்ந்தா சொல்லணுமா, உங்களுக்கு வேண்டியவங்களும் எதிரிகளா மாறிடுவாங்க. உங்களுடைய சொந்த பந்தமே உங்களை வந்து பல விதத்துல உங்களுக்கு இடைஞ்சல்களை தரக்கூடிய சூழ்நிலைகள் கொடுக்கும். ஏன் உங்க குடும்பமே இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நேர்மாறான நிலையை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அப்போ இப்பேற்பட்ட நிலைகள்ல கடந்த காலகட்டங்கள்ல நீங்க முதல்ல ஆணித்தனமான பாதிப்பு சந்திச்சதே உங்க தொழில தான். அந்த தொழில் உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் இல்லாத ஒரு பாதிப்பை சந்திச்சிங்க. அதனால பல விதத்துல தன விரயங்களை சந்திச்சிங்க, பொருள் இழப்புகள். அந்த தன விரயங்கள், பண இழப்புகள் என்ன ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு பெரிய இன்னைக்கு ஒரு கடன்காரனாக்கி உட்கார வச்சிடுச்சு. எப்படின்னா, ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண அந்த தொழில் தான் நமக்கு வேணும். அந்த தொழில் நல்லா இருந்தால் தான் எப்பேற்பட்ட விஷயத்தையும் நீங்க ஹேண்டில் பண்ண முடியும். அப்போ அந்த தொழில் லாக் ஆகக்கூடிய நிலையில் நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லணுமா? இதை எடுத்து அது மேலே போட்டு, அதை எடுத்து இது மேலே போட்டு, என்னென்ன பண்ணி அதை ஸ்டாண்ட் பண்ண முடிய வைக்கணுமோ அது செஞ்சீங்க, பண்ணீங்க. ஆனால் முயற்சிகள் எல்லாம் ஸ்ட்ராங்கானது தான். அது ஏ வேற யார் செஞ்சாலும் அது சக்ஸஸ் தான். ஏன்னா நீங்கள் கொடுத்த ஐடியாவில் இன்னைக்கு ஒரு வேலையை ஆரம்பித்தவங்களும் சரி, நீங்கள் காட்டின வழியில் போனவங்களும் சரி, இன்னைக்கு நல்லா தான் இருக்கிறாங்க. ஏன்னா துலாம் ராசி அவ்வளோ கிளாரிட்டியான ராசி. உண்மையிலேயே இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்போது ரொம்ப பிரகாசமான ஒரு ராசி இது. அப்போ இந்த லெவலுக்கு லாக்கான உங்களுடைய நிலை இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியிலையும் பாதிப்பு, அதனால பண நெருக்கடி உருவாகி இன்னைக்கு வாங்காத இடத்துல வாங்கி, கேட்காத இடத்துல கேட்டு, இன்னைக்கு அதை போட்டு இதை போட்டு எல்லாம் செஞ்சு கடைசியில் எங்க வந்து நிக்கிறீங்க? இன்னைக்கு நிம்மதியை இழந்து வாங்கினது எப்படி கொடுக்கறதுன்னு தெரியல, தொழிலை ஒரு பக்கம் எப்படி ரன் பண்றதுன்னு தெரியல. ஏன் உங்ககிட்ட வேலையாட்கள் இருந்தால் அந்த வேலையாட்களுக்கு சம்பளத்தை எப்படி கொடுக்கறது? ஒவ்வொரு மாதம் கடந்து போறது உங்களுக்கு ஒரு யுகமா இருக்கு. உங்களுக்கு இருக்கிற அந்த மன உளைச்சல் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு உண்மையிலேயே சொல்ல போனா எத்தனையோ பேருக்கு வழிகாட்டினீங்க நீங்க. இன்னைக்கு உங்க வழி என்னன்னு தெரியாத நிலைக்கு தட்டு தடுமாறி உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. ஏன்னா இந்த தொழில அந்த அளவுக்கு நீங்க பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய. இதுல பார்ட்னர்ஷிப்ல இறங்கினவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் தான் மிச்சம் இன்னைக்கு. அதனால நம்ம அதை எப்படி வெளியில மீட்டு கொண்டு வருவோம் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அந்த இடத்துல சரியான ஒரு பேச்சுவார்த்தை கூட இல்லாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. எப்போ இதுல வந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லாவே தெரியுது, இதுல பாதிக்கப்பட்டது முழுக்க முழுக்க நீங்க மட்டும் இல்லை, உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. நீங்க எப்படின்னா பல காலகட்டங்கள்ல பல பிரச்சனைகள் உங்ககிட்ட இருந்தாலும் உங்க பாக்கெட்ல ஒத்த ரூபா இல்லைனாலும் உங்க குடும்பத்தையும் சரி உங்களை சார்ந்தவங்களுக்கும் சரி நீங்க அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு கடனுடனே வாங்கியாவது அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நற்குணம் படைச்சவங்க நீங்க. நீங்க உங்களுக்காக எந்த சுயநலமாகவும் இது வரைக்கும் எதையும் யோசிச்சது இல்லை. மற்றவங்களை சார்ந்ததான் ஒவ்வொரு முடிவும் நீங்க எடுப்பீங்க. இன்னைக்கு நீங்க வாழ்ற வாழ்க்கையை அப்படித்தான் போயிட்டு இருக்கு. இப்போ கூட உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கள சார்ந்துதான். இதுல நீங்க எதுவும் அனுபவிக்கணும்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க நினைக்கல. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்பேற்பட்ட சோதனை, ஏன்னா அப்பேற்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு, அந்த கிரகங்களுடைய அமைப்பு நீங்க எப்படி சமாளிக்கிறீங்கன்னு நினைச்சா நான் உங்களை பாராட்டுவேன். ஏன்னா இந்த லெவலுக்கும் ஃபேஸ் பண்ணியிருக்கிறீங்க இல்லையா, அது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்தான். ஆனா அதே சமயம் அப்பேற்பட்ட நிலையில இருக்கக்கூடிய நீங்க சாதிப்பீங்கன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு ஒரு அருமையான ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு வார்த்தைகள் நான் சொல்றதுக்கு காரணங்கள் என்னன்னா, அந்த துலாம் ராசிக்கு ஒரு தனித்துவம் இருக்கு. உங்களுடைய லக்னத்துல உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையில் அந்த இடத்துல அந்த ராசி அந்த துலாம்ல சனி பகவானுக்கு உச்ச வீடு, ஏழாம் இடத்துல உங்களுக்கு சூரிய பகவானுக்கு உச்ச வீடு, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானாதிபதி என்ற அந்த கேந்திரம் வந்து குரு பகவானுடைய உச்ச வீடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயினுடைய உச்ச வீடு. இந்த முக்கியமான கேந்திர ஸ்தானங்கள் வலிமையா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில எப்பவுமே நீங்க எங்கேயுமே சோர்ந்து உட்கார மாட்டீங்க. உங்க கஷ்டங்களை வெளியில கூட சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அது சொல்ல உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அதை சொல்றதை விட அதுக்கு உண்டான செயல் என்ன இருக்கு, அதை ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா கஷ்டத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்குவீங்க. அதாவது உங்களை சார்ந்தவங்களுக்கு நல்லதை மட்டும் தான் கொடுப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்பேற்பட்ட அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். உங்க வேகம் என்னைக்குமே குறைஞ்சதில்லை. அது வேற லெவல்ல சாதிச்சு காட்டக்கூடிய ஒரு ஜாதகம். அது மட்டும் இல்லை, தராசு ரொம்ப போல்டா இருப்பீங்க, யதார்த்தமா இருப்பீங்க. உள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேச உங்களுக்கு தெரியாது. இதுதானா இதுதான், இவ்வளவுதான். போய் பேசினாலும் பிடிக்காது, போய் பேசுறவங்களையும் பிடிக்காது. நேர்மையை எதிர்பார்ப்பீங்க. அப்பேற்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய லாக் இந்த சனியினுடைய வக்கர நிலையினாலும் ஒரு மேன்மைகள் கிடைக்க போகுது. அது உங்களுக்கு அற்புதமான அமைப்பு. இந்த ஜூன் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் நாலாம் தேதிக்குள்ள இந்த வக்கர நிலை இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி இப்போ உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறாரு. அந்த பஞ்சமஸ்தானம்ன்றது பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட இடம். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் லாக்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த பூமி சம்மந்தப்பட்ட ரீதியில பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும். இன்னைக்கும் உங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடுகள் இருந்து உங்களுக்கு புத்திர விருத்தி வரைக்குமே இந்த பூர்வ புண்ணிய பாதிப்புகள் உங்களை லாக் பண்ணி வச்சிருக்கும். அப்போ அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த சனியுடைய வக்கர நிலை வந்து உங்களுக்கு ஒரு மேன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குரு பகவான் உங்களுக்கு இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். கடந்த காலகட்டங்களில் ஆறில் இருந்து உங்களை கடனாளியாக்கிட்டார். கடனாளியாக்கி இன்னைக்கு வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டுற நிலைக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நிறைய பேர் ஆளாயிட்டாங்க. இன்னைக்கு சிலர் அதை இன்னைக்கு அந்த மன உளைச்சல் இருந்து வெளியில் வர முடியாத நிலைக்கு ஆளாயிருக்கிறீங்க. எப்படி இதை சமாளிக்கிறது, நம்ம எப்படி இதை ஃபேஸ் பண்றதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு பதட்டம். கவலை வேண்டாம், பதட்டமே வேண்டாம். ஏழில் குரு வந்துட்டார். குரு பகவான் நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இது அற்புதமான யோகம். இந்த யோகத்தினுடைய அடிப்படையில் ஒரு பக்கம் வரவு செலவுகள் பிரச்சனைகள் நீங்கும், ஒரு பக்கம் தொழில் ரீதியில் ஒரு மேன்மைகள் கிடைப்பீங்க, கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட ரீதியில இன்னைக்கு வரைக்கும் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், செஞ்ச வேலையில எந்த வளர்ச்சி இல்லை, எந்த முன்னேற்றம் இல்லை, அந்த வேலையை அடுத்த படிக்கு போக முடியல, எனக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, சம்பள உயர்வு இல்லை, பதவி உயர்வு இல்லை அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு கண்டிப்பா அது இந்த காலகட்டங்களில் குருவினுடைய பார்வையினாலையும் சனியினுடைய வக்ர நிலை, ஏன்னா சனி அந்த இடத்துல வீக் ஆகும் பொழுது அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். கடந்த காலகட்டங்களில் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ ரினிவல் ஆகும். அப்போ உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும்.
தடைப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு புறம் உங்களுக்கு வரவு செலவும் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட ரீதி கிளியர் ஆகும், மறுபுறம் தொழில் ரீதி மேன்மைகளாகும். அடுத்தது வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும், அரசாங்க சம்மந்தப்பட்ட மேன்மைகள். இது துலாம் ராசி பொதுவாகவே நீதித்துறைகள் இருந்து எல்லா அரசாங்க இடங்களிலும் இந்த துலாம் ராசி என்பவர்கள் அதிக அளவில் பணிபுரிவாங்க. அது மட்டும் கிடையாது, இவர்கள் அரசியல் சம்மந்தப்பட்ட ரீதியில் நல்ல நுணுக்கமாக தெளிவாக இருப்பாங்க. அவ்வளோ அருமையாக அவங்களுடைய வேலைப்பாடு. இவங்க ஒரு இடத்துல இருந்தால் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. நல்ல ஒரு எப்படின்னா அவங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான ஒரு அருமையான ஐடியா கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒரு நல்ல மதி நுட்பம் இருக்கும். அப்போ இந்த துலாம் ராசி அன்பர்கள் இப்போ இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட ரீதியில் இருந்து அரசாங்க சம்பந்தப்பட்ட உத்தியோக ரீதி வரைக்குமே அருமையான ஒரு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கடந்த காலகட்டங்கள்ல அரசாங்க விஷயத்துல தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத இடைஞ்சல்கள், இடைஞ்சல்கள்னா கூட இருந்தே சில பாதிப்புகள் உங்களுக்கு நடந்திருக்கும். நீங்க எந்த தவறுகள் செய்திருக்க மாட்டீங்க, சம்மந்தமே இல்லாத சில பிரச்சனைகளுக்கு நீங்கள் லாக் ஆயிருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் ரிலீஃப் ஆகும். இதுல திருமண சம்பந்தப்பட்ட ரீதியில கடந்த காலகட்டங்களில் பாதிக்கப்பட்டவங்க அதிகம். எப்படின்னா திருமணம் ஆகி குடும்ப ரீதியில குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், காரணத்தை சொல்லவே முடியாது. ஏன்னா இதுதான் இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு காரணம் கூட உங்களால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சம்மந்தமில்லாத பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு பாதிப்புகள் கொடுத்திருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்து ஆறாம் இடத்திலேயே இருக்கிறதுனால என்னன்னா இந்த மூன்றாவது நபர்களால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களுடைய சொந்த பந்தங்கள், அதாவது பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க நீங்க பொண்ணு வாங்கின அந்த லைன்ல, அது எடுத்த அந்த லைன்ல இருந்து இன்னைக்கு அடுத்த நபர்களால தேவையில்லாத இடைஞ்சல்கள், இந்த இடைஞ்சல்களே இப்போ உங்க வாழ்க்கையே பாழாகக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு அவ்வளவுதான், நம்ம இதுக்கு மேல சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பே இல்லாம டைவர்ஸ் லெவலுக்கு போயிடுமேன்ற ஒரு பதட்டத்துல இருக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு பக்கம் இந்த வக்ர நிலை, மறுபக்கம் ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அருமையான மேன்மைகள் கொடுப்பாங்க. அந்த மேன்மைகள்னால நீங்க முயற்சிகள் செய்து அதுக்கு உண்டான ஒரு ப்ரொசீஜர் என்னன்னா நீங்க பேசி ஒரு நல்ல முடிவு எடுங்க. இன்னும் சிலர் நமக்கு டைவர்ஸ் தான் கரெக்டு, நம்ம டைவர்ஸ் பண்ணிடலாம்ட்டு முழுமையான ஐடியாவில் இருப்பீங்க. தயவு செய்து கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குரு பகவான் ஒரு புறம் ஆறில், ராகு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துட்டு இருந்தார். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னதாகவே அவர் எட்டாம் இடத்துல இருந்தார். எப்படி இருக்கும்? எட்டில் ராகு, ரெண்டில் கேது. குடும்பத்திலையும் குழப்பம், பேசுற பேச்சும் குழப்பம், செயலும் எது பேசினாலும் வில்லங்கம். நீங்க நல்லதே சொல்ல போனாலும் கெட்டது. ஒருத்தருக்கு நல்ல வழிகாட்டலாம்னு போய் சொல்லியிருப்பீங்க, பார்த்தா அவங்க எதையோ ஒன்று செஞ்சு கடைசியில் உங்க மேல பழி எடுத்து போட்டு உங்களுக்கு குற்றவாளி ஆக்கிடுவாங்க. அப்போ இது எல்லாமே கடந்த காலகட்டங்களில் ரெண்டாம் இடத்துல இருந்த கேதுவால நடந்தது. இப்போ அந்த கேது வந்து ஜென்மத்துக்கு வந்துட்டாரு. அவர் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா இந்த பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இதுல ஏழில் இருக்கிற ராகு என்ன பண்ணுவார்? ஏழாம் இடம்ன்றது மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு வாழ்க்கையில நாம தப்பு பண்ணிட்டோமா, நம்ம வாழ்க்கையே நாம வந்து குழப்பம் பண்ணிட்டோமா அப்படின்ற நிலைக்கு நீங்க ஆளாகி நிற்கக்கூடிய அளவுக்கு மன உளைச்சல் இருப்பீங்க. ஏன்னா எதுலையுமே நீங்க பொறுத்து போகக்கூடியவங்க, யதார்த்தமா இருக்கிறவங்க, எல்லா இடத்துலையும் வளைஞ்சு கொடுக்குறவங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்ப இப்பேற்பட்ட ஒரு சோதனை. அப்போ இந்த வாழ்க்கை ரீதியில கணவனுக்கு இருக்கிற பிரச்சனையும் மனைவிக்கு இருக்கிற பிரச்சனையும் எது இருந்தாலும் நம்ம டைவர்ஸே பண்ணிடலாம்னு நினைக்கிறவங்க கூட இப்ப நாம சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா கடந்த காலகட்டங்கள் எடுத்த முடிவு எதுவுமே சரியானதா இருக்காது. ஏன்னா அந்த கிரக பெயர்ச்சிகள் எதுவும் உங்களுக்கு சாதகம் இல்லை. அப்போ இப்ப எடுக்கக்கூடிய பயிற்சி, அதாவது முடிவுகள் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியானதா இருக்கும். ஆக மீண்டும் ஒரு முறை பரிசீலனை செய்து உங்களுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு முடிவெடுங்க. அது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு ஒரு மேன்மைகள் கொடுக்கும். அடுத்தது, இன்னும் இந்த துலாம் ராசியில மெயினா லாக்கானவங்க ஆறில் இருந்த குருவால திருமண முயற்சியினால தடப்பட்டு வாழ்க்கையில நாம திருமணம் செய்ய முடியுமா முடியாது எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு என் மன உளைச்சல் இருக்கு. ஏன்னா என்னை விட பல மடங்கு எனக்கு வசதிகளும் வேண்டாம், வாய்ப்புகள் அவங்களால எந்த ஒரு பேக்ரவுண்டும் வேண்டாம், எனக்கு பொண்ணு கிடைச்சா போதும் அந்த லெவலுக்கு இறங்கி போய் கூட கேட்டேன். ஆனா அங்கேயும் நல்ல ரெஸ்பான்சிபிள் இல்லை. அது மட்டும் இல்லை, சொந்த பந்தம் நெருங்கியவங்க நம்ம மேல அபிப்பிராயம் இருக்கிறவங்க நினைச்சு நம்பி கேட்டேன், அங்கேயும் ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிள் இல்லை. ஆக இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே பாதிக்கப்பட்டு அடிமேல அடி விழுந்து இன்னைக்கு நம்ம திருமணமே வேண்டாம், இதுக்கு மேல திருமண பேச்சை நீங்க எடுக்காதீங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மேல இன்னைக்கு ஒரு வாக்குவாதம் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்க மன விருத்தி. அப்ப அப்பேற்பட்ட மனவிருத்தியில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு நான் ஒண்ணு சொல்ற கேளுங்க, மீண்டும் கிடைக்காது. குரு பகவான் நேரடியா ஒரு ராசியை பார்க்க மாட்டார், அவர் உங்களுக்கு நேரடியா உங்களை பார்க்கிறார். சனி பகவான் உங்களுக்கு நாலு கடந்த காலத்துக்கு நாலாம் இடத்துல ரெண்டரை வருஷமா இருந்தார், இப்ப அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார். அஞ்சுன்றது பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல அவர் போய் உட்கார்ந்தா என்ன பண்ணுவார்? பூர்வ புண்ணியன்றது வம்சாவளி சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப வம்சாவளியிலும் ஒரு பாதிப்பு அவன் லாக் பண்ணான்னா வம்ச விருத்தியை லாக் பண்ணிடுவான். வம்ச விருத்தின்றது அடுத்த தலைக்கட்டு. அப்ப அடுத்த தலைக்கட்டுன்றது என்ன? நமக்கு புத்திரபாக்கி கிடைக்கணும். இதுல என்ன ஒண்ணு நடக்கும்னா உங்களுடைய திருமணம் ஆனாதான் அந்த வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அப்ப அது எல்லாத்தையும் பிரேக் பண்ணுவோம். அப்பேற்பட்ட பிரேக் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப வக்கர நிலைக்கு வரார். கிட்டத்தட்ட இந்த நவம்பர் மாசம் வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்தை சரியா பயன்படுத்துனீங்கன்னா சனி பகவானுடைய முழுமையான அந்த ஆப்போசிட்டான ஒரு கிரகத்தினுடைய நிலை வந்து உங்களுக்கு ஒரு சுபமான ஒரு பலனை கொடுக்கும். இதுல குரு பகவான் பார்வை வந்து ரொம்ப அற்புதமான அமைப்பு. அப்போ இந்த நேரத்துல உங்களுடைய முயற்சிகளை ஸ்ட்ராங்கா பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்பு கை கூடிடும். அது மிஸ் மிஸ் ஆகாது, சடனா முடிச்சிருவீங்க, ஆரம்பிச்ச வேகத்துல முடிப்பீங்க. அதனால உங்களுடைய முயற்சி பலமா இருக்கட்டும். மேலும் படம் சொன்ன அஞ்சுல சனி பகவானும் நாலாம் இடத்துல சனி இருந்ததுனாலையும் நிம்மதி சந்தோஷத்தை இழந்து நிற்கிறீங்க. புத்திர பாக்கிய ரீதியில இது வரைக்கும் ஒரு மேன்மைகள் இல்லை, ஒரு புத்திர பாக்கியம் எனக்கு கிடைக்கலன்னு நினைச்சு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த குருவினுடைய பார்வையால அவர் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்தையும் பார்க்கறாரு. அந்த இடம் வந்து வீரிய சம்மந்தப்பட்ட இடம். அந்த இடத்த பார்க்கறதுனால கவலைகளையே வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு புத்திர பாக்கியமும் கிடைக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல பேருக்கு பிள்ளைகள் அவங்களுடைய வாழ்க்கையில பல சிக்கல்கள், பிள்ளைகளால தனக்கு சிக்கல் நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு மேன்மைகள் கிடைக்கும். அஞ்சில் இருக்கக்கூடிய சனியினால வரக்கூடிய பாதிப்புகள் அதுவே வந்து வக்ர நிலைக்கு ஆளாகும் போது அது நேர்மாறான ஒரு வாய்ப்புகள் உண்டாக்கி இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் சுமூகமான நிலைக்கு ஆளாகும். இன்னும் பல பேருக்கு இந்த தகப்பனார் வழி சொத்து பத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களில் நீங்க மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மேன்மைகள் கிடைக்கும். ஆக துலாம் ராசி அன்பர்கள் வாழ்க்கையில பலவிதமான சிக்கல்கள், பலவிதமான பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்கள்ல அடிமேல் அடி, நம்பிக்கை துரோகங்களை எல்லாத்தையும் தாண்டி வந்து நிற்கிறீங்க. இன்னைக்கு அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த அமைப்பு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த காலகட்டங்கள்ல நீங்க சரியா நீங்க பயன்படுத்துனீங்கன்னா வெளிநாடு போக முடியாம இது வரைக்கும் முயற்சிகள் செய்து என்னால பண்ண முடியலையே நினைக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் உங்களுக்கு சுமூகமான நிலையை நீங்க முடிப்பீங்க. நான் எப்படி இதுல இருந்து ரெடி ஆகி வெளியில் வர போறேன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வழிகள் கிடைக்கும். மறுமணம், மறு திருமணத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு நினைச்சு ஏங்குறவங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு, மனைவி ஸ்தானத்திலேயே குரு நின்று அந்த இடத்துல கணவன் ஸ்தானத்திலேயே நின்று அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்கறது இந்த அற்புதமான அமைப்பு. அப்போ அந்த பதினோராம் இடம் இடம்ன்றது மறு திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட இடம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு அருமையான மேன்மையான நிலை. இதை சரியா பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா இது எல்லாத்துலேயுமே நீங்க ஒரு மேன்மையான நிலையை அடைவீங்க. அடுத்தடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.